ஜனவரி 7 மற்றும் 8ஆம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து 100க்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
சுவாமிக்கு தங்கத்தில் அங்கி, ஆயிரக்கணக்கில் திரண்ட பொதுமக்கள், ஆவி பறக்க பரிமாறப்பட்ட சாப்பாடு. புத்தாண்டில் கலக்கிய புதுக்கோட்டை. 2023ஆம் ஆண்டின் இறுதி மாதம் தமிழகத்திற்கு மிக பெரும் மழை வெள்ளத்தை கொடுத்து மக்களை பெரும் இன்னலுக்கு உள்ளாக்கியது. இந்நிலையில் 2023ஆம் ஆண்டு முடிந்து 2024ஆம் ஆண்டு பிறந்துள்ளது. இந்த புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற பல்வேறு கோவில்களில் அதிகாலை சிறப்பு பூஜை நடைபெற்றுள்ளது. இதற்காக பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று 2024ஆம் ஆண்டு இனிய ஆண்டாக அமைய வேண்டும் என பக்தியோடு வழிபாடு மேற்கொண்டனர். வீதி எங்கும் அலங்காரத்துடனும் வண்ணமயமான வான வேடிக்கைகளுடனும் புத்தாண்டை மக்கள் வரவேற்றுள்ளனர். மகிழ்ச்சியும் மனநிறைவும் ஒவ்வொருவரின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறையட்டும் என ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த புத்தாண்டை வரவேற்றுள்ளனர். இதற்காக சென்னை மெரினா கடற்கரை உள்ளிட்ட பல இடங்களில் பல்லாயிரக்கணக்கானோர் திரண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டனர். மேலும் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து வழிபாடு தலங்களிலும் பொதுமக்கள் குவிந்தனர். அப்போது கோவில்களில் நடந்த சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டனர். குறிப்பாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் விஸ்வரூப தரிசனம் நடந்தது. அதே சமயத்தில் தமிழகமெங்கும் டிசம்பர் 30ஆம் தேதி இரவு முதலே ஜப கூட்டங்களும் ஆராதனைகளும் நடந்துள்ளன. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்களும் கலந்து கொண்டு புத்தாண்டை வரவேற்றுள்ளனர். இதற்காக நள்ளிரவு நேரம் வரை ஜபத்தில் ஈடுபட்டுள்ளனர். நள்ளிரவு 12 மணி ஆனவுடன் ஒருவருக்கொருவர் கை குலுக்கி வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு புத்தாண்டை வரவேற்றுள்ளனர். அதன் பின்னர் மறுபடியும் சிறிது நேரம் ஜபம் செய்து பாடல்களை பாடியும் கொண்டாடியுள்ளனர். இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆங்கில புத்தாண்டை பிரசித்தி பெற்ற கீரமங்கலம் மெய்நின்றநாத சுவாமி ஆலயம், குலமங்கலம் ஸ்ரீ பெருங்கையாரடி மீண்ட ஐயனார் கோவில், சேந்தன்குடி நகரம் பாலசுப்பிரமணியர் சுவாமி கோவில், செரியலூர் கரம்பக்காடு தீர்த்த விநாயகர் கோவில், முத்துமாரியம்மன் கோவில் உட்பட பல கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டுள்ளன. மேலும் கொத்தமங்கலம், பனங்குளம், மேற்பனைக்காடு, நெய்வத்தளி உள்ளிட்ட அனைத்து கிராமங்களிலும் உள்ள கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. இதையொட்டி சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை நடைபெற்றது. மேலும் சந்தன காப்பு உள்ளிட்ட அலங்காரங்களும் செய்யப்பட்டிருந்தது. கீரமங்கலம் மெய்நின்றநாத சுவாமி ஆலயத்தில் சுவாமி மற்றும் ஒப்பிலாமணி அம்பிகைக்கு தங்க அங்கிகள் அணிவிக்கும் நிகழ்வு நடந்துள்ளது. இதனை காண ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் திரண்டுள்ளனர். வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியருக்கு சந்தன காப்பு அலங்காரத்துடன் சிறப்பு வழிபாடுகள் நடந்தன.
இதில் திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு பயபக்தியோடு சென்றனர். மேலும் கீரமங்கலத்தில் பிரம்மாண்ட சிவன் சிலையை கொண்ட மெய்நின்றநாத சுவாமி ஆலயத்தில் பழனி பாத யாத்திரை குழு பக்தர்கள் மற்றும் இளைஞர்களால் பிரம்மாண்டமான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதானத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சாறை சாறையாக பக்தர்கள் வந்து கொண்டே இருந்த போதும் அன்னதானம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு சாப்பிட்டு முடித்த பக்தர்கள் சிவன் சிலை அமைந்துள்ள தடாகத்தை சுற்றி வந்து பக்தியோடு வழிபட்டனர். அதே போல செரியலூர் கிராமத்தில் உள்ள செரியலூர் கரம்பக்காடு தீர்த்த விநாயகர் ஆலயத்தில் கிராம இளைஞர்களால் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கீரமங்கலத்தை சுற்றியுள்ள பல கிராம மக்களும் கலந்து கொண்டனர். இதனால் புத்தாண்டு தினத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் பெரும் உற்சாகத்துடனும் கொண்டாட்டத்துடனும் காட்சியளித்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.